ஸோ தலைவனை பார்க்க முடியல. அங்கே குரங்குங்க ஏதோ பண்ணிட்டு இருக்குது கைஸ். பாருங்க, பேன் பார்த்துனுக்குது, மொத்தம் கொடுக்குது. ம் அடுத்ததுக்கு போகலாமா? இங்கே இதை காணோம். இது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் உள்ளே போய் உட்காந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே எலி, சி எலியா அனில். ஸோ காணோம், எங்கேயோ தப்பிச்சுட்டு ஓட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு எலி, ரேட். சுற்று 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 சுற்றுங்க. ஓடு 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 ஓடு. ம் நல்லா ஓடுது. ரெண்டும் நல்லா விளாட்டு இருக்குங்க. ஸோ ஜம்ப் ஆயிடுச்சு. எல்லாம் அங்கிட்டு அங்கிட்டு உக்காந்து இருக்காங்க. குட்டி எலி. ஆ ப்ரோ அங்கே பாருங்க எப்படி சுற்றுது, தப்பிக்க முடியல அதால். ஏய் ம் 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 come on come on let's go.
Action ready.
இந்த பாருங்க எல்லாம் உக்காந்துட்டு இருக்காங்க. ஓ தண்ணி குடிக்க வந்துச்சு ப்ரோ. குடிங்க குடிங்க குடிங்க.
எல்லாம் எடுத்து போட்டுக்கிறாங்க ப்ரோ ஃபேஸ்புக் இதில்.
ம்
இப்போ தான் பார்த்தேன் நான்.
இது எங்கே ப்ரோ காணுமே?
ஸ்கேன் ஆப்ஷன் கொடுத்தாங்க.
Scan option.
அதான் பார்த்தேன், எல்லாம் போட்டுருக்காங்க.
ஆ ப்ரோ எலி தான் ப்ரோ நிறைய இருக்குது.
அவசரமா போய் தண்ணி குடிச்சு வர வரியா?
இந்த பாக்ஸில் இல்லை, இதுலேயும் இல்லை, இதில் ஒன்று இருக்குது. இதில் ஒன்று, இதில் ஒன்று. ஸோ இங்கே குட்டீஸ் சவுண்டு இது எலி குட்டிங்களா? பெரிய எலி ஆட்டங்குது.
எப்படி சாப்பிடுது? தண்ணி குடிக்குது? எப்படி சாப்பிடுது? சாரி, எப்படி தண்ணி குடிக்குது? எப்படி சாப்பிடுது?
நல்லா ஜாலியாக விளாடுதுங்க. ஆ ப்ரோ உக்காந்துக்கிறா சைலண்டா.
ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்கலாமா?
ஃபோட்டோவா?
இங்கே பாரு ப்ரோ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கிறாங்க ப்ரோ.
ஆ மரக்கட்டிலே ப்ரோ, அது
பயங்கரம் பண்ணியிருக்காங்க.
மரக்கட்டிலே செஞ்சுருக்காங்க. ஆ இங்கே சுத்தமான காற்று. காசு தானே ஆட்டங்குது. லெமன் ஜூஸ் இருக்குது, டீலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ரோ அவங்களாம் காசு ப்ரோ.
ம்
அதான் ஏதோ எட்டுன்னு வராரு.
இந்த சைடாக இருக்க மாட்டேங்குது அண்ணா.
Bro, what is this? ஆ,
உள்ள போகிறீங்களா? அச்சு டாக் இருக்கு.
இது டாகா?
ம்,
வேணாம், பயம்.
எதுவும் இல்லை,
இதா இந்த பக்கம் இருக்கு பாருங்க.
உள்ளதான் இருக்கா இல்லை வெளியே?
இதே உள்ள பாருங்க.
கடிக்காது இல்லை.
கடிக்க
சரி,
நீ போ, நீ போ ப்ரோ, நீ போய் பாரு ப்ரோ.
பாருங்களா?
கடிக்க வந்துச்சுன்னா ஒரே ஓட்ட ஓடி வந்துடுறேன், அவ்வளோதான்.
அது இதாக இருக்குது அது. போங்க போங்க, பக்கத்துலேயே போங்க. நீங்கள்
போ ப்ரோ.
நல்லா தூங்குது அது.
ஆ
நல்லா தூக்கம்.
ம்
என்ன ஒரு தூங்கி தண்ணி குடிக்க.
டாங்கி டாங்கி ப்ரோ வந்துரு ப்ரோ. தலைவா, அது பேர் என்ன அது? இது புரியல.
ஹஸ்கி ஹஸ்கி
ஹஸ்கி. ஓகே. நான் பார்க்குறது நரி மாரி இருக்கு. வா ப்ரோ, வா ப்ரோ, கவிர போகுது.
வீடியோ எடுத்துடுறேன் பேசாம. போடு காயத்ரி.
கையை
ஆ ஓகே, வா போதும் வா. வா வா வா, அது விட்டுட்டு வா. அதை கொடுத்தோன்னா கையை
ப்ரோ அங்கே வாங்கி கொடு ப்ரோ.
அப்படி.
கொடுங்க. அப்படியே எடு ப்ரோ, அப்படியே ஆனில் தான் இருக்குது.
ஆ ஓகே,
கொடுக்குறீங்களா?
பயமாக
போங்க போங்க.
வாங்கிக்கோங்க.
பாருங்க, ஈமங்கோலைக்கு உணவு கொடுக்குறாரு. அதுக்கு
பயமாக இருக்கு. அது
மேலே கொடுங்க, மேலே கொடுங்க. எது பண்ணாது.
டக்குன்னு பிடிக்க
அது பல்லேல சும்மா
கடிக்காதுங்களா?
இருங்கப்பா இருங்கப்பா ஒரு நிமிஷம். ஆ கொடுங்கப்பா. புஷ்க்குன்னு வரும் போல இது.
கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
கசுக்குன்னு.
விட்டா புடின்னு தள்ளிட மாட்டேங்குது ப்ரோ. நாய் ப்ரோ.
ப்ரோ அங்கே பாரு ப்ரோ.
சும்மாதான் கோழி மாதிரி தான், கோழி மாதிரி.
ஆ, இருந்தாலும் பயமாக இருக்கே.
நாய்க்குட்டிஸ்.
அதெல்லாம் எதுவும் கடிக்காதுங்கல்ல?
கடிக்கும். நாய்க்குட்டிஸ்.
இது வேணா கடிக்கும்.
எது இதுங்களா? ஆ.
ப்ரோ, ஃபோட்டோ எடுக்க, ஃபோட்டோ எடுக்கிறியா?
வருது பாரு ப்ரோ அது.
வாடி தரலாங்க.
ப்ரோ விட்ரு ப்ரோ.
ஃபோட்டோ எடுப்புடா.
வீடியோவே எடுக்கும் ப்ரோ. உனக்கு என்ன ஃபோட்டோ வேற? யூடியூப்ல ஒரு வா ப்ரோ. ஆ ப்ரோ.
ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வராதுல்ல?
ஃபோட்டோ இதுலேயே.
ஃபோட்டோ ஒன்று எடுங்க.
ஆ.
அங்கே பாரு.
எடுத்துட்டோம் ப்ரோ. வா ப்ரோ. கன்று குட்டிகள்.